இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. உயர் தடமான, உன்னத தடமான, உத்தம தடமான அற்புதமான பொதிகை எல்லையின் தொடர்புடைய அற்புதமான தலமதிலே விஸ்வநாத பேராற்றல் பெரும் கருணையெல்லாம் உலாவி வருகின்ற உயர் உன்னத அம்பாளின் அனுக்கிரக நிலைகள் எல்லைகள் முழுவதும் அற்புதமாக பரவி நிற்கின்ற உயர் கோபுர நிலை கண்டு உன்னதமான மங்கள நிலைதனை ஐஸ்வர்ய நிலையினை அனுக்கிரக நிலையினை அருளுகின்ற அற்புதமான தலம் ஆகிய தென்காசி என்கின்ற அற்புதமான திருநாமத்திலே பெருநாமத்திலே அத்தகைய மாநகரின் மகத்துவமிக்க தென்பகுதியாக திகழுகின்ற இப்பகுதியின் அற்புதமான பொதிய ம பொதிய மலையின் அற்புதமான அத்தகைய தென்றல் தவழ்ந்து வீசுகின்ற அற்புத தலத்திலே ஆற்றல் மிக்க தபத்திலே சிவராஜ்யம் சித்தராஜ்யம் நடைபெறுகின்ற சீர்மிகும் எல்லையிலே, சிறப்பு மிகும் எல்லையிலே, பேர் மிகும் எல்லையிலே, பெருமிதமான எல்லையிலே உயர் சபையை அழைத்து, உன்னத சபையை அழைத்து, சிவசபையை அழைத்து, சித்த சபையை அழைத்து, மகத்துவமிக்க மகா சபையை அழைத்து மகா சேவை செய்ய அற்புதமாக இறைவனால் வழங்கப்பட்ட இறைவனே வந்து அமர்ந்து அற்புதமாக இறை பணி செய்கின்ற திரு கைலாயத்தை இடம் பெயர்த்தி அமர்த்தி அற்புதமாக திரு ஆட்சி புரிகின்ற திரு எல்லையாக, பெரு எல்லையாக, பெருமகா எல்லையாக திகழுகின்ற பிரபஞ்ச மையமாக திகழுகின்ற உயர் சித்தர்களெல்லாம் ஒன்று கூடி உன்னத சிவத்தை வணங்கி நிற்கின்ற, சிவத்தை வணங்கி நிற்கின்ற சிவத்துடன் அலா உலாவி அற்புதமாக பேசி மகிழ்ந்து நல் யுகம் மாற வேண்டும், நல்நிலை தொடர வேண்டும், கலியுகம் காணா யுகமாக ஆக வேண்டும் என்கின்ற உயர் உன்னத உத்தம நெறிதனை தன் நெஞ்சதனிலே பதித்து நேசமுடன் பாசமுடன் அன்புடன் அற்புதமாக இத்தகைய களி எனும் இழி சாக்கடையில் அமிழ்ந்து கிடக்கின்ற மாந்தர்களை பக்குவம் இல்லாமல், பதனம் இல்லாமல், பண்பு இல்லாமல், மாற்று வேற்று நிலைகளிலே காம குரோத மதம் ஆச்சரிய நிலைகளுக்குள் உள் சென்று களியாட்டும் ஆட்டத்திலே இணைந்து கற்பனையிலும் காணா ஆட்டம் போட்டு கொண்டிருக்கின்ற கொடுத்த பிரபஞ்சத்துக்கு ஈத பிரபஞ்சத்துக்கு தன் சரீரத்தை கூட பஞ்சபூத ஆற்றல்களிலிருந்து அற்புதமாக வழங்கி நின்ற அத்தகைய சரீரத்திற்கு கொடுத்த நிலைக்கு நன்றி கடன் கூட இல்லாமல் கொடுத்த அத்தகைய பிரபஞ்சத்தை பழித்து பாவம் செய்து மோசம் செய்து மோசடி செய்து தனக்கு தன்ன தன் சொந்தங்களுக்கு தன் சுற்றார்களுக்கு தன் அற்புதமான அத்தகைய சொல்ல முடியாத நாய் நா கூசுகின்ற அற்புதமான அத்தகைய சிறிய வளையத்துக்குள்ளே வேறெதும் அறியாது, வேற்றுலகம் அறியாது, சிவ உலகம் அறியாது, சித்த உலகம் அறியாது, பெருவுலகம் அறியாது, பெரு மகா உலகம் அறியாது, களியாட்டம் ஆட்டத்திலே தன்னை இணைத்து கொண்டு களியில் இருந்து மீள முடியாமல் கற்பனையும் காணாத அத்தகைய மன அழுத்தத்திற்கும் அற்புதமான மன சஞ்சலத்திற்கும் ஆசையின் பின் வால் பிடித்து மரணம் வரை ஓடி நிற்கின்ற அத்தகைய மாய பயணத்தை தொடர்களும் தொடர்களும் மதிகெட்ட மாந்தர்களாய் வாழும் மானிட கூட்டத்தினை மதி மதிமயக்கி கலியிலே உலாவி வருகின்ற அத்தகைய நிலையிலிருந்து உயர்வாக உன்னதமாக உத்தமமாக ஞானமெனும் ஒரு தனி உலகம் உள்ளதடா, அது நல் சிவம் கொடுத்த உலகமடா, அது நல் பாதை நோக்கி பயணப்பட வைத்து உயர் உன்னத சித்த நிலை கொடுத்து அற்புதமான சிவ நிலைக்கு அழியா வரம் அற்புத வரமாக சிரஞ்சீவி வரம் அருள்கின்ற நிலைக்கு செல்ல வேண்டும் நீ என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலை தனை உயர்வாக உன்னதமாக உத்தமமாக சத்தியமாக நித்தம் நித்தம் உரைத்து அமர்ந்த அத்தகைய இறை உரை தடமாகிய உயர் தலத்திலே இருந்து உன்னத தலத்திலே இருந்து உயர் சீடர்கள் அழைக்க உன்னத சீடர்கள் அழைக்க பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகளால் அச்சபையை அடையாளம் கொண்ட அற்புதமான சீடர்கள் அழைக்க சீடர்களின் அற்புதமான அத்தகைய அன்பிற்கிணங்க அத்தகைய அனுக்கிரக நிலைக்கிறங்க அற்புதமான பணிவுக்கு இணங்க இறைவன் மனம் உருகி அற்புதமாக அகத்தியம் மனம் மகிழ்ந்து உயர்வாக இத்தகைய நிலைகளிலே இருக்கின்ற சிற்சிறு தடைகளை அகற்றி அற்புதமாக உயர் சபையானது உன்னத சபையானது மகத்துவமிக்க மகா சபையானது பீடு நடை போற்று வெற்றி நடை போட்டு களி என்னும் அற்புதமான நிலையை கரங்களால் அமிழ்த்து உயர் நல் யுகத்தை உயர்வாக காட்டி காட்ட செய்கின்ற காட்டி மகிழ்கின்ற அத்தகைய மாற்றத்தினை நிகழ்த்த ஒரு எல்லையாக தேர்ந்தெடுத்து இவ்வெல்லையிலே வந்து அறிமுக கூட்டமாக அற்புதமாக சபையின் அறிமுக கூட்டமாக ஞானத்தின் அறிமுக கூட்டமாக நல் பயணத்தின் அறிமுக கூட்டமாக நல் சித்தர்களின் துணை பட அற்புதமாக பயணப்படுகின்ற உயர் நிலையாக உன்னத நிலையாக அற்புதமாக அமர்ந்து அத்தகைய காசிநாதன் வந்து அனுக்கிரகம் கொடுத்து அற்புதமாக விஸ்வநாதன் வந்து அனுக்கிரகம் கொடுத்து உயர் சித்த சிவங்களெல்லாம் வந்து அனுக்கிரகம் கொடுத்து அன்னையர் அற்புதமாக வந்து அரவணைத்து நிற்கின்ற அற்புதமான காட்சி தவழும் இத்தகைய தலமதிலே.
சித்தர்கள் உள் புகுந்த நிலைதனிலே இத்தகைய நிலைகளிலே உள்ள அத்துணை வேற்று நிலைகளும் வேறறுக்கப்பட்டு வேறறுக்கப்பட்டு வேற்று மாற்று நிலைகளிலே வந்து நிலவி வந்த அத்தகைய நிலைகளையெல்லாம் வேற்று நிலைகளுக்கு அற்புதமாக பெயர் தெரிந்து பேர் தெரிந்து உயர்வான உன்னதமான சித்தர்கள் அமரும் தலமாக இத்தகைய நேரத்திலே முக்கத்து முக்கோடி தேவர்களும் அனுகிரகம் கொடுக்கின்ற அற்புதமான உயர் உன்னத சூட்சமம் இத்தகைய அரிய வேளையிலே தொட தொடங்கி விட்டது என்பதை யாவருக்கும் தெரிவித்து, உயர்வான உன்னதமான உத்தமமான சத்தியமான கிடைத்திடாத யாருக்கும் கிடைத்திடாத இனிமேலும் கொடுக்கப்படாத அத்துணை பேராற்றல்களையும் அழைத்து பேசுகின்ற அற்புதமே இறைவனே நூலாக வந்து அமர்ந்திட்ட அற்புதமான ஆதி பிரபஞ்ச மகா சபை என்கின்ற பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சபை என்கின்ற அற்புதமான தலத்திற்கு வழங்கப்பட்ட பதினோராயிரம் யுகமாக தவம் இருந்து பெற்ற அற்புதமான அருள் சுபடியானது, சிவசுபடியானது, சித்த சுபடியானது, உயர் சுபடியானது, உன்னத சுபடியானது சிவத்தின் பேராற்றலில் இருந்து வார்த்தெடுத்து வடித்தெடுத்து பெயர்த்தெடுத்து கறந்தெடுத்து அற்புதமாக வடிவமைக்கப்பட்டு எவ்வாறு சிவத்தில் இருந்து திருமுருகன் வெளிப்பட்டாரோ மறு ஆற்றலாக ஓர் ஆற்றல் அற்புதமான அதிக ஆற்றலாக அதன் நிலை கொண்ட சுவடியாக நெருப்பு பிளம்பாக வெளிப்பட்டு சிவ நெற்றி கண்ணிலே இருந்து அச்சுவடியை தாங்கும் வல்லமை கொண்ட அற்புதமான நிலை சிவத்தின் அற்புதமான நிலைக்கு இணையான திருமுருகனின் நிலை என்பதனால் திருமுருகன் கரங்களிலே தவளப்பட்டு அதன் வெப்பத்தை அதன் சீற்றத்தை அற்புதமாக தணித்து அதன் ஆற்றலை அதன் மகிமையை அதன் மகத்துவத்தை மாறாமல் அதன் பின்பாக அதனை கொடுக்கின்ற ஓரிடம் கொடுக்கின்ற தாங்குகின்ற ஒரு வல்லமை அத்துணை நிலைகளும் வடபகுதியிலே இறைவனின் அத்தகைய மனக்கோல காட்சியை காண சென்ற பொழுது புனித நிலைகளெல்லாம் ஒரு பக்கம் தாழ்ந்ததாக சூட்சமத்தில் கூறப்படுகின்ற உயர் சூட்சமத்தில் உன்னத சூட்சமத்தில் கூறப்படுகின்ற அத்தகைய தாழ்வு நிலையினை சரி செய்ய சமன்படுத்த அதற்கு இணையான மாற்று ஆற்றல் யாரென கண்டபோது எவரென வினவிய போது அத்துணை நிலைகளுக்கும் ஈடான ஒரே ஆற்றல் பேராற்றல் பெருமகா ஆற்றல் எழுகடலை உண்டவன் ஏழுலகம் ஆளுகின்ற அகத்தியன் ஒருவனே சிவத்தின் மறு ஆற்றல் என்ற நிலையிலே அகத்தியத்தை அழைத்து அற்புதமாக பொதிகை நிலையிலே போல் செல் என்று கூறி அனுப்பிய வந்து நின்றவுடன் சரியாக்கப்பட்ட அத்தகைய புனித ஆற்றலுக்கு இணையான புனித ஆற்றலாக, எடைக்கு எடையல்ல, அத்தகைய நிலைக்கு நிலையல்லாம புனித நிலைகளுக்கு புண்ணிய நிலைகளுக்கு ஒட்டுமொத்த உயர் பிரபஞ்சமே ஒரு பக்கம் நின்றபோது அதற்கு இணையான ஒரு ஆற்றலாக அற்புதமான அத்தகைய சித்தனை தலைமை மாமுனியை தவ பேராற்றலை பெருங்கருணை வடிவத்தை சித்தர்களின் தலைவர் தலைவனாம் அகத்தியத்தை அமரச் செய்து ஒரு நிலை ஆக்கிய உன்னதமான உயர் நிலை கொண்ட உயர் சித்தனை அதை தாங்கும் வல்லமை கொண்டவன் என கொண்டு அவனுக்கு பெருமை சேர்க்க வேண்டும், அருமை சேர்க்க வேண்டும், மாண்பு சேர்க்க வேண்டும், மகத்துவம் சேர்க்க வேண்டும், அனைவருக்கும் மகத்துவம் சேர்க்கின்ற பெருமுனிக்கு சேர்க்க வேண்டும் என்கின்ற பெரு இறை கருணையாலே அகத்திய பெருமகனார் வேண்டி நின்ற சபைக்கு அகத்தியத்துக்கு அற்புதமாக திருமுருகன் திருக்கரங்களிலே இருந்து சுபடியா தவழ்ந்த நிலையே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அபூர்வ பொக்கிஷம். அப்பொக்கிஷத்திலே நினைத்த நேரத்திலே நினைத்த பொழுதிலே நினைத்த நொடியிலே தேவர்களையும் சித்தர்களையும் ஈரேழு பதினாலு லோகங்களில் உள்ள பேராற்றல்களையும் அழைத்து பேசுகின்ற ஒரே நிலை கொண்ட உயர் உன்னத சுபடியாக கொடுக்கப்பட்ட அச்சுபடி வந்து அமர்ந்த தலமான இத்தலம் இத்தலம் இவ்வெல்லை இத்தகைய மாண்புமிக்க மகத்துவமிக்க இறை சூட்சமமிக்க இறையாண்மை மிக்க இவ்வெல்லைக்கு இறைவனே வந்து அமர்ந்து பேசுகின்ற பேராண்மை மிக்க உரை உரைக்கின்ற இறை உரை வைக்கின்ற உன்ன நிகழ்வுகள்லாம் நடந்தேற உன்னத நிகழ்வெல்லாம் நடந்தேற உள்ளது வரு வரு வரும் காலங்களில் என்பதை உயர்வாக இத்தகைய தருணத்திலே கூறி உயர்வான சபையின் ஓர் அங்கமாக இவ்வெல்லையிலும் ஒரு சபையானது மகத்துவமிக்க மகா சபையின் பிரதிபிம்பமாக திகழுகின்ற அதன் பிரதி நிலையை பிரதிபலிக்கின்ற உயர் உன்னத களி மாற்றத்திற்கு துணை புரிகின்ற அத்தகைய பிரபஞ்சத்துக்கு பணி ஆற்றுகின்ற நல்யுகம் காண மலரச் செய்கின்ற நற்பணியை பொற்பணியை பொன்னம்பல பணியை செய்திட துணை இணை துணையாக நிற்க அற்புதமான அத்தகைய புண்ணிய மாந்தர்களை தேர்ந்தெடுக்கும் உயர் உத்தம பணிதனை இத்தகைய எல்லையிலே இருந்து சித்தம் பெருமக்கள் ஆற்றுவார்கள் அனுசரணையாக இருந்து என்கின்ற நிலையையும் அகத்திய பெருமான் திருவடியிலே இருந்து பணிந்து உயர்வான சபையின் வரலாறை, உண்மையான சபையின் வரலாறை, உத்தமமான சபையின் வரலாறை பறைசாற்று நிலைகளின் மூலமாக கண்டுகொண்டு அற்புதமாக நற்சபையின் தொடர்பாளராக இருக்கின்ற அற்புதமான இத்தகைய நிலைக்கு ஏற்பாடு செய்யப்பட்ட அத்தகைய மாந்தர்களின் துணை கொண்டு உயர்வாக உன்னதமாக உயர் சபையோடு தொடர்பு கொண்டு கலியுகத்திலே வருகின்ற வாழ முடியாத நிலையாக, அமைதி இல்லாத நிலையாக, ஆனந்தமில்லாத நிலையாக, உயர்வு அடைய முடியாத நிலையாக இருக்கின்ற அத்துணை நிலை கொண்ட மாந்தர்களும் இறைவனே இருந்து வழிநடத்தி அதற்கு நல் நிலைகளை அருளி செய்கின்ற அற்புதமான அத்தகைய ஆற்றல் மிகுந்த இறை அமர்ந்து உரையாடுகின்ற இறை தலத்திற்கு வந்து இறை தலத்தின் தொடர்புடைய இத்தலத்திற்கு வந்து தொடர்பு கொண்டு உயர உயர் பயணம் உன்னத பயணம் மேற்கொள்ள உங்கள் அனைவரையும் அகத்தியம் என்கின்ற அற்புதமான திருவடியிலே இருந்து கூறி உயர்வான வரலாறை உண்மையான வரலாறை வரு வரும் காலங்களில் அனைவரும் த தெரிந்து கொள்வீர்கள் என்கின்ற நிலையினையும் கூறி உயர்வான உயர் சுவடியிலே இருந்து உன்னத சுவடியிலே இருந்து சிற்சபை அமைப்பதற்கான கிளைச்சபை அமைப்பதற்கான இணை துணைச்சபை அமைப்பதற்கான அற்புதமான அத்தகைய பணி நிமித்தமாக வந்து அமர்ந்திட்ட அற்புதமான தருணம் அதிலே அறிமுக கூட்டம் தனிலே அகத்தியத்தை அகத்தியத்தை அற்புதத்தை பேராற்றலை பெரும் கருணை வடிவத்தை தேவர்களும் சித்தர்களும் தூர்ந்திருக்க, தேவகணங்களும் சித்தகணங்களும் மகிழ்ந்திருக்க, தேவாதி தேவனெல்லாம் பார்த்திருக்க, தேவலோகமாக அற்புதமாக அமைந்திட்ட இத்தலத்திலே உயர் உன்னத பேராற்றலாய் ஒட்டுமொத்த ஆற்றல்களை ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற அற்புதமான ஆற்றலுக்குள் புதைத்து அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை ஜெகத்தியத்தை அருளாற்றலை பேராற்றலை பெரும் கருணை வடிவத்தை வந்து உங்களிடமே உரை நிகழ்த்தி அருள் உரை நிறைத்து ஆனந்த உரை நிகழ்த்தி பேருரை நிகழ்த்தி பெருமகா உரை நிகழ்த்தி உங்களத்தை பேரானந்த இறை அச்சமத்தில் உள்வர அற்புதமாக வழிவகுக்கின்ற நல் உரைதனை நல் நடைதனை சிவசித்த மகா நடைதனை நடைபோடும் அகத்தியத்தை அற்புதத்தை அற்புதம் செய்ய வந்து அமர்ந்திட்ட அற்புத பெருமுனியை திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து மங்கள நிலைகள் கொண்ட ஓசைகளை வழங்கி வழங்கி முழங்கி அகத்தியத்தை முழங்க அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகமகா பேராற்றலே வருக, புண்ணிய சீலனே வருக, புனித நதியாய் ஓடுகின்ற புனித பெரும் வெள்ளமே வருக, புண்ணிய கடல் சங்கமமே வருக, இறை சங்கம சித்த மகா சங்கம சிவ பெருஞ்சங்கம பெருமகா ஆற்றலை பேரானந்த அகத்தியமே வருக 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 என அகத்தியத்தை அற்புதத்தை ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக அற்புத நூல் வழியாக பெருநூல் வழியாக பெருமகா நூல் வழியாக அழைக்கின்றோம். ஓம் அகத்தீசாய, ஓம் அகத்தீசாய, ஓம் அகத்தீசாய, அகத்தீசாய எல்லாம் சொல்லுங்க. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. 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 ஜெகதீஷாய நமக. ஓம் அகத்தீசாய நமோ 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 நமக.
அண்டமாளும் அருள் பிரம்மாண்ட நாயகன் தன் துணையோடு நற்கோலம் காண்பித்த தலமாம் தென்பொதிகை தலமாம் திருமலை ஆலதேயத்தின் துவக்கத்திலிருந்து ஆற்றல் கொண்ட தமிழகத்தை அரை தமிழகத்தை வளைத்து தன் கரங்களால் சூழ்ந்து வைத்திருக்கும் தென்பொதிகை மலைத்தொடரிலிருந்து புறப்பட்டு அரும் புஷ்கரணி கண்ட தாமிரபரணியின் தலமாக விளங்கும் காசி விஸ்வநாதன் இணையாய் திருவுலக அம்மன் அமர்ந்து அருள் பாலிக்கும் அற்புத இத்திருத்தலம்தனிலே ஏற்றமிகு நல்நாள் இறை அமர்ந்த பொன்னாளாய் இந்நன்னாளினை தேர்ந்தெடுத்து அருள் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய துணை இணை கிளை சபையாய் இக்கிளை சபைக்கு யாம் கொடுத்த அனுமதியின்பால் சிவமகா வாலை சித்தன் என்னும் ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச சித்தனுடைய இசைவினால் அவன் அருட்கரத்தின் ஆசியினால் துவங்கிய கிளை சபையின் முதல் அரிநல் கூட்டமாக அரிநல் சித்தர்களின் சங்கம நிலையாக வந்த அமர்ந்த இத்தலமதிலே அகத்தியன் யாம் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமிகு நற்தலங்கள் பல்வகையாய் பூவுலகில் அமைந்திருந்த பொழுதும் அத்தலமதில் இருக்கும் உயர் ஆற்றல் எல்லாம் ஒரு குவியல் நிலையாய் ஒரு புள்ளியில் வந்தமர்ந்த அருள் செண்பகவள்ளி பூவனநாதன் உடனுரையாய் சமேதராக அமர்ந்து அருள்பாலிக்கும் திருக்கோவில் மாநகரின் அருகாமையில் ஏற்றமிகு நல் வண்டல் வனம் என்னும் நாமம் கொண்ட அக்கிராம நிலையில் அந்நகர் நிலையில் ஒரு புள்ளி நிலையாய் வந்தமர்ந்த சிவத்தின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் வந்தமர்ந்தோம் சித்தனே.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
எண்ணில்லா ஏற்றமிகு பிரபஞ்ச ஆற்றல் எல்லாம் குவிந்திருக்கும் இப்பூவுலகம் தனிலே அருள் பிரவாகம் எடுத்து பாய்ந்தோடும் அற்புத புஷ்கரணியின் தாமிரபரணி நதிக்கரையோரம் அமர்ந்திருக்கும் நவ கைலாய ஆற்றலையும் நவ நவ திருப்பதியின் ஆற்றலையும் ஒன்றாக இணைத்து வந்து அமர்ந்திருக்கும் இத்தலம் தனில் அகத்தியன் அகமகிழ்வோடு வந்து அமர்ந்து நல்லாசிகள் சித்தனே வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிலை, ஆற்றல் நிலை, இறைநிலை, ஞான நிலை எங்கிருந்து வரும், எவ்வாறு அந்நிலையை அடைய முடியும் என்கின்ற தத்துவார்த்த ரீதியான அருள் சொற்பொழிவாளர்கள் எல்லாம் உரைத்த உரைகளை தன் அகமகிழ கேட்டு, தன் செவிமகிழ கேட்டு, அதன் வழிநடக்கா நிலைதனிலே தேடுதல் நிலைதனை நிறுத்தாத மாந்தர்கள் இடையே, இப்பூவுலகில் தேடுதல் நிலைதனை நிறுத்தா மாந்தர்கள் இடையே தேடுதல் நிலைக்கு முற்றுப்புள்ளி வைத்த அற்புத பிரபஞ்ச மகாசபை தலமதிலே அகத்தியன் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இறை தேடும் நிலை எங்கிருந்து புறப்படுகின்றது, எங்கிருந்து தொடங்குகின்றது? இறை தேடும் நிலையிலேயே இறையை அடைபவன் ஞானியாகின்றான். தனக்குள் இறை இருக்கின்றான் என்று உணர்பவன் ஞானியாகின்றான். அவன் ஞானியாக இருக்கின்றானா என்பதை உணர்வதற்கு அவனுக்குள் இருக்கும் ஞானத்தை பரிசோதிக்க இப்பூவுலகிலிருந்து புறப்படுகின்ற அத்துணை மாந்தர்களும் இறையை தேடிக்கொண்டிருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவன் எவ்வாறு ஞானமடைந்தான் என்கின்ற ஆராய்தல் நிலைக்குள் அவனுக்குள் சரணடைந்து அஞ்ஞான நிலையை காண்பதை தவிர்த்து அவன் போல் ஞான நிலை எங்கு அடைய முடியும் என்று தேடுதல் நிலைதனில் தேடிக்கொண்டிருக்கும் மாந்தர்களிடையே அத்தேடா நிலையை அத்தேடா நிலையை உணர்விக்க வந்த அமர்ந்த தலமே பிரபஞ்ச மகா சபை அகத்திய தலம் என்று அகத்தியன் உரைத்து, அத்தலத்தின் கிளை நிலையாய் பூவுலகில் கலியுகத்தில் ஆங்காங்கு சரணாகதி நிலையோடு வந்து அமர்கின்ற சீடர்களுக்கு கிளை சபையின் ஆசான் என்னும் பட்டம் கொடுத்து, அவ்வாசான் என்னும் பட்டத்தினை அவன் தாங்குவதற்கு கூட தகுதி இல்லாத நிலையிலும் அவனுடைய ஊழ்வினை கர்ம வினையை ஒதுக்கி வைத்து அவனுக்கு கிளைச்சபை வழங்கி அக்கிளைச்சபையில் அவனை நாடி வரும் சீடர்களை பிரபஞ்ச மகா சபையின் முதன்மை சீடர்கள் என அறிவித்து அவர்களை ஞான நிலைக்கு இட்டுச் செல்கின்ற அற்புதமான பணிதனை ஆற்றும் பிரபஞ்ச மகா சபை தளமதின் பணியின் அற்புத ஒரு கிளை நிலையாய் யாம் வந்தமர்ந்தோம் அகத்தியன் சித்தனே.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.